அனைவருக்கும் வணக்கம். கிலாபத் இயக்கம் இந்திய விடுதலை போராட்டம். கிலாபத் இயக்கம் அல்லது கிலாபத் இயக்கம் 1919-1924 காலகட்டத்தில் பிரித்தானிய இந்தியாவின் முஸ்லிம்களால் உதுமானிய கலீஃபகத்தை பாதுகாப்பதற்காக நடத்தப்பட்ட ஓர் இயக்கம். முதலாம் உலகப் போரில் ஜெர்மனிக்கு ஆதரவாக போரிட்ட உதுமானிய கலீஃபகம் போரில் ஏற்பட்ட தோல்வியினால் அழியும் நிலைக்கு ஆளானது. வெற்றி பெற்ற நேச நாடுகள் உதுமானிய கலீஃபகத்தை பிரிவினை செய்து கலீஃபாவின் அதிகாரத்தை அழிக்க முடிவு செய்தனர். கலீஃபாவினை தங்கள் சமய அதிகாரத்தின் சின்னமாக கருதிய உலக முஸ்லிம்களிடையே இது பலத்த எதிர்ப்பை ஏற்படுத்தியது. கலீஃபகத்தை பாதுகாக்க அலி சகோதரர்கள் என அழைக்கப்பட்ட முகமது அலி மற்றும் சௌகத் அலி ஆகியோர் 1919ம் ஆண்டு இந்தியாவில் கிலாஃபத் இயக்கத்தை தொடங்கினர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Comment பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you, bye bye.